3 ஆரஞ்சு பழம் வந்து பார்த்திங்கன்னா நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த பழத்தை ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இது போல் ஆரஞ்சு வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி ஜூஸ் பிழியிறது எடுத்துக்கிட்டு நான் ஆரஞ்சு ஜூஸ் வந்து எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஜூஸர் வச்சு கூட நீங்கள் ஜூஸ் எடுத்துக்கலாம், விதையெல்லாம் இல்லாத மாதிரி. நான் வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே ஜூஸை வந்து பிழிஞ்சு எடுத்துக்க போகிறேன். ஆரஞ்சு ஜூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுத்ததுக்கப்புறம் வடிகரண்டி வச்சு வடிகட்டிட்டு நம்ம ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் வடிகட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 250 மில்லி அளவு உள்ள கப்பில் ஒரு கப் அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் வந்து அளந்து எடுத்துக்க போகிறேன். ஒரு கப் அளவுக்கு இப்போ ஆரஞ்சு ஜூஸை நான் வந்து சாறு பிழிஞ்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். மெஷர்மெண்ட் கப்பில் நம்ம அளந்து சேர்த்துக்கிட்டோம்னா மற்ற பொருட்களையும் அளந்து எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் கடாய் இல்லைனா பேன் எது வேணாலும் எடுத்துக்கலாம். நல்லா அடிகனமான ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. முதல்ல இந்த பேனில் வந்து பார்த்தீங்கன்னா அரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற சர்க்கரையோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 கிராம் அளவுக்கு இருக்குது. இது கூடவே அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நான் எடுத்துருக்கிற கார்ன்ஃப்ளவரோட வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா 60 கிராம் அளவுக்கு இருக்குது. ஒரு கப் ஆரஞ்சு ஜூஸ் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அந்த ஜூஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். கொஞ்சம் கூட உருண்டைகள் எதுவும் இல்லாமல் இருக்கணும். அதனால கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக கரைச்சிக்க போகிறேன். கார்ன்ஃப்ளவர் கரையிறதுக்காக கொஞ்சமாக ஆரஞ்சு ஜூஸை சேர்த்துட்டு நல்லா கரைச்சிக்கிட்டேன். இப்போது மீதி இருக்கிற ஆரஞ்சு ஜூஸையும் சேர்த்துடுறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி நைஸாக கலந்து கொடுத்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கலாம். சர்க்கரை கரையிற வரைக்கும் தீயை ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணிக்கலாம். சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அதே சமயம் கார்ன்ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வர மாதிரி இருக்கும் பாருங்கள். இப்போ வந்து ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே குக் பண்ணிக்கலாம். ரொம்ப தீ ஃபுல்லாக வச்சுட்டு குக் பண்ணும்போது சீக்கிரமாக அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி உருண்டை கட்ட ஆரம்பிச்சிடும். அதனால் ஸ்டவ்வை குறைச்சி வச்சுட்டே கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபுட் கலர் கொஞ்சம் ஆரஞ்சு கலர் வந்து சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆப்ஷனல் தான். உங்களுக்கு ஆரஞ்சு கலரில் வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபுட் கலர் சேர்க்க வேணாம். கொஞ்சம் ஆரஞ்சு கலரில் வேணும்னு நினச்சிங்கன்னா ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்ததுக்கப்புறமா கடைசியாக இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா நான் சேர்த்துக்கிறேன். வெண்ணெய் இல்லைனா பரவாயில்ல, ஸ்கிப் பண்ணிக்கலாம். அதையும் சேர்த்து செய்யும் போது இன்னும் நல்லாயிருக்கும். குக் பண்ண குக் பண்ண எந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துருச்சு பாருங்கள். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திரண்டு வரணும். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக வர வரைக்கும் நம்ம குக் பண்ணோம்னா ரெடி ஆகிடும். நல்லா கை விடாமல் தீயை குறைச்சி வச்சுட்டு நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா கெட்டியாக குக் பண்ணதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு இல்லைனா ஒரு ட்ரேக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கோங்க, அப்படி இல்லைனா ஒரு ட்ரே எடுத்துக்கோங்க. ஸ்கொயராக இருக்கிற மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த ட்ரேயில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக நான் வந்து எண்ணெயை அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டர் ஷீட்டை வந்து போட்டு வச்சுருக்கேன். நல்லா ஓரங்கள் எதுவுமே ஒட்டாமல் இருக்கிறதுக்காக பட்டர் ஷீட்டை வந்து நான் இப்போ போட்டிருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஸ்வீட்டை எடுத்து இந்த ட்ரேயில் வந்து நம்ம சேர்த்துடலாம். நல்லா ஈவனாக இப்போது இந்த ட்ரே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கிறேன். நல்லா ஈவனாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விடுறதுக்கு ஸ்பூன் பின்னாடி நெய்யை கூட லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அப்புறம் வெறும் ஸ்பூனை மட்டும் வச்சு நம்ம ஸ்ப்ரெட் பண்ணும்போது கொஞ்சம் லைட்டாக ஸ்பூனில் ஒட்டுற மாதிரி இருக்கும். நெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணும்போது ஒட்டாமல் இந்த மாதிரி ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் பண்ண முடியும். ஒரு 10 நிமிஷத்துக்கு வெளியில் வச்சிடலாம், நல்லா சூடாகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இப்போ சூடாறி வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா இதை ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு வச்சு நம்ம செட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அரை மணி நேரத்துலேருந்து 1 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா நான் வந்து செட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் மாற்றிக்கிட்டு நம்ம மேலே இருக்கிற அந்த பட்டர் ஷீட்டை மட்டும் எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் பீஸ் போட்டு எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக வந்து நல்லா செட் ஆகிட்டு வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும் சாப்பிட. இந்த மாதிரி குட்டி குட்டியான ஸ்கொயர் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போது ஒரு பிளேட்டில் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். இந்த சர்க்கரையில் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த ஸ்வீட்டை வந்து கொஞ்சம் லைட்டாக புரட்டி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாகவும் இருக்கும், நல்லா சாப்பிடவும் ரொம்ப இனிப்பாகவும் இருக்கும். உங்களுக்கு சர்க்கரை சேர்க்க பிடிக்கலன்னா டெசிகேட்டட் கோகோனட் பவுடர் கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்துக்கலாம். தேங்காவை நல்லா துருவிட்டு நல்லா ட்ரையாக வறுத்துட்டு அதில் கூட இந்த மாதிரி நல்லா நீங்கள் கோட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இது போல் ஆரஞ்சு பழம் இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த டெசர்ட் ரெசிபி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அந்த ஆரஞ்சு ஃப்ளேவரோடு சாப்பிட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய வீட்டில் ஆரஞ்சு இருந்ததுன்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.